வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நந்தி வாயிலிருந்து வரக்கூடிய அதிசய தீர்த்தம். நானூறு வருஷ பழமையான சிவன் கோயில். மராட்டா கிங் சத்ரபதி சிவாஜியோட சகோதரரான வெங்கோஜி மகாராஜா கட்டிய கோயில். Welcome to travel Pokkisham சொந்தங்களே, a step for your spiritual journey. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயில் பெங்களூர் மல்லேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ காடு மல்லிகார்ஜுன சுவாமி கோயில். இது ஒரு நானூறு வருஷத்துக்கு மேற்பட்ட ரொம்ப பழமையான சிவன் கோவில். இந்த கோயிலானது பதினேழாம் நூற்றாண்டு, அதாவது சிக்ஸ்டீன் சிக்ஸ்டி நைன் ஏடியில் வெங்கோஜி ராவ் பன்ஸ்லே ஆஃப் தஞ்சாவூர், சத்ரபதி சிவாஜியோட சகோதரரான இவர் ஸோ டிராவிடியன் ஸ்டைல் ஆர்கிடெக்சரில் இந்த கோயிலை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த இடமானது ஒரு காலத்தில் காடாக இருந்ததுனாலையும் அதே மாதிரி சிவலிங்கம் இங்கே கிடைச்சதுனாலையும் இது ஒரு சின்ன ஒரு மலைப்பகுதியாக இருந்ததுனாலையும் இந்த கோயிலுக்கு ஸ்ரீ காடு மல்லேஸ்வர சுவாமி கோயிலுன்னு பேர் வச்சுருக்காங்க. இப்போ கூட இந்த இடத்த நீங்கள் பார்த்தீங்கன்னா பச்சை பசேன்னு மிக பிரம்மாண்டமான மரங்கள் சூழ்ந்த பகுதியாக தான் இந்த இடம் ரொம்ப ரம்யமான அமைதியான ஒரு சூழ்நிலையில் காட்சி தரும். இந்த கோயிலால் தான் இந்த இடத்துக்கு மல்லேஸ்வரம்னு பேரே வந்திருக்கு. இந்த கோயிலுக்கு ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்குது. ஒன்று வந்துட்டு ஃப்ரண்ட் சைட்லேருந்து, இன்னொன்று வந்துட்டு பேக் சைடுலேருந்து. இந்த கோயில் சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கோயில் இருக்குது. கங்கம்மா கோயில், லக்ஷ்மி நரசிம்மர் கோவில், சாய்பாபா கோவில், நந்தி தீர்த்தம் கோவில், முருகன் கோவில். ஸோ அதனால தான் இந்த இடத்துக்கே வந்துட்டு டெம்பிள் ஸ்ட்ரீட்டுன்னு பேர் வந்திருக்கு. நீங்கள் இந்த கோயிலுக்கு முதல் முறை வரீங்க அப்படின்னா காலையில் ஏழு மணிலேருந்து மத்தியானம் பன்னெண்டு மணி வரைக்கும் கோயில் ஓப்பனாக இருக்கும். அதே மாதிரி சாயந்தரம் அஞ்சரை மணிலேருந்து எட்டரை மணி வரைக்கும் கோயில் ஓப்பனாக இருக்கும். மல்லேஸ்வரம்ன்றது நார்த் பெங்களூரில் லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் மெஜஸ்டிக்லேருந்து வரீங்கன்னா உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் டைம் எடுக்கும். உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷனுன்றது பஸ்ஸும் அவைலபிள் இருக்கும், மெட்ரோவும் அவைலபிள் இருக்கும். வேணும்னா நீங்கள் ஆட்டோவில் கூட வரலாம். மெட்ரோவில் உங்களுக்கு ஒன்றரை kilometre distance nearby metro stop இருக்குது. கோயிலோட மூலவரான சிவன்.
இப்போ நீங்கள் பார்த்துன்னு இருக்கக்கூடிய இடம்தான் ஸ்ரீ தட்சிணாமுக நந்தி தீர்த்த கல்யாண க்ஷேத்ரா. இந்த கோயிலானது சிவன் கோயிலோட ஆப்போசிட்லேயே இருக்குது. நீங்கள் மெயின் ரோட்லேயே பார்க்கலாம். இந்த இடத்துக்கு நந்தீஸ்வர தீர்த்தா, நந்தி தீர்த்தா, பசவ தீர்த்தா அப்படின்னு பல்வேறு பேரில் அழைக்கிறாங்க. இந்த நந்தியானது சவுத் ஃபேஸிங் இருக்கிறதுனால கன்னடத்தில் தட்சிணமுக நந்தி அப்படின்னு பேரும் இருக்குது. நீங்கள் ஒன்ஸ் இந்த கோயிலுக்குள்ளே என்டர் ஆனீங்கன்னா உங்களுக்கு குளம், அழகான ஒரு குளம் தெரியும். நந்தி மேலே உக்காந்துன்னு இருப்பார், கீழே சிவலிங்கம் இருக்கும். இந்த நந்தியோட வாயிலிருந்து தண்ணி வந்துனே இருக்கும். வருஷத்தோட முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளுமே நந்தி வாயிலிருந்து தண்ணி வந்துனே இருக்கும். அந்த தண்ணியானது சிவன் மேலே அபிஷேகமாக தொடர்ந்து நடந்துனே இருக்கும். இது ஒரு புனிதமான நீராக போற்றப்படுது. இந்த நீரை வர பக்தர்களுக்கு பிரசாதமாகவும் தராங்க. இதுதான் அந்த நந்தி வாயிலிருந்து தொடர்ந்து தீர்த்தம் வந்துனே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காட்சி. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நந்தி வாயிலிருந்து ரொம்ப அழகாக தீர்த்தம் தொடர்ந்து வந்துனே இருக்கும். அது அப்படியே கீழே இருக்கக்கூடிய சிவலிங்கத்து மேலே அபிஷேகமாக தொடர்ந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளுமே அபிஷேகமாக நடந்துனே இருக்கும். அற்புதமான ஒரு, எங்கேயுமே பார்க்க முடியாத ஒரு அற்புதமான ஒரு காட்சி. இந்த குளத்தோட இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னா, இங்கே இருக்கக்கூடிய குளத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா மீன்கள், ஆமைகள் இருக்கும். அது யாருக்குமே தொந்தரவு பண்ணுறதில்ல, அது பாட்டுக்கு அது இருக்கும். நீங்கள் பெங்களூர் வந்திருக்கீங்க இல்லை வரீங்க அப்படின்னா இந்த இடத்த மிஸ் பண்ணவே போகாதீங்க. ரொம்பவே அருமையான ஒரு இடம். இந்த இடத்த நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன் அப்படின்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் குடும்பத்தாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். For more videos follow Travel Pokkisham. Om Namah Shivaya.